ஓம் Muruga போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி. Welcome to Bakthi neram Tamil channel. உங்களுக்கும் உங்க கணவருக்கும் எந்நேரமும் பிரச்சனையா இருக்கா? வீட்டில் நீங்க ரெண்டு பேரும் எப்பொழுதும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாம ரெண்டு பேரும் எனி டைமும் வீட்டுல பிரச்சனையா இருக்கா அப்படின்னா நீங்க இந்த திருப்புகழை நிச்சயம் படிக்கணுங்க. இந்த திருப்புகழை நீங்க படிக்க படிக்க உங்க உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை நிச்சயமா தீர்ந்து போயிடும். உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படும். இது எல்லாமே ஒரே நாள்ல நடந்துராது, படிப்படியா தான் நடக்கும். ஆனா நீங்க நம்பிக்கையோட மனசார கடவுளை வேண்டி, முருகனை வேண்டி, நம்மளோட கலியுக வரதனான முருகனை வேண்டி நீங்க இந்த திருப்புகழை பாராயணம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், உங்களோட உங்களுக்கும் உங்க கணவருக்கு இருக்க இடையே இருக்க அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும். அது என்ன திருப்புகழ் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அதோட விளக்கத்தோட நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம ஒவ்வொரு திருப்புகழை நீங்க படிக்கும் போதும் அதை விளக்கத்தோட படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நம்ம ஒண்ணு படிக்கிறோம்னா அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுதான் நமக்கு படிக்கணும். அர்த்தம் அழகா நமக்கு அருணகிரிநாதர் கொடுத்திருக்காரு. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுக்குறேன். மறக்காம அர்த்தத்தை தெரிஞ்சுன்னு படிங்க. ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்சவங்க திருப்புகழ் புக்கை வாங்கி தினமும் பாராயணம் பண்ண ஆரம்பிங்க. வாங்க, அது என்ன திருப்புகழ்னு நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். கனைத்ததிர்க்கும் இப்பொங்கு கார்க்கடல் ஒன்றினாலே, கருத்து அறச்சிவத்து அங்கி வாய்த்தெழு திங்களாலே, தனி கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே, தகைத்து ஒருத்தி எய்த்தி இங்கு யாக்கை சழங்கலாமோ, தினை புனை தினை பண்டு கண்டு காத்த மந்த மடந்தை கேள்வாம், திருத்தணிபதி குன்றின் மேல் திகழ் கந்தவேலே, பணக்கரை கயத்த அண்டர் போற்றிய மங்கை பாகாம், படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. இந்த திருப்புகழை அர்த்தத்தோட படிங்க, படிச்சு பூஜை பண்ணுங்க. தினமும் திருப்புகழ் படிங்க, கந்தர் அலங்காரம் படிங்க. உங்களுக்கு முருகரை பத்தி என்னெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் படிங்க. மனமுருகி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு நம்மளோட முருகரை நம்ம வேண்டணும்னா முருகர் நமக்கு எல்லாமே தருவாரு. நம்பிக்கையோட செய்யணும். முழு முக்கியமான விஷயம், முழு நம்பிக்கையோட நீங்க முருகரை வேண்டுனீங்கன்னா முருகர் நிச்சயம் உங்களுக்கு எல்லாமே அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. ஒரு துளி கடுகளவு கூட அவர் மேல நீங்க சந்தேகமே படக்கூடாது. நம்பிக்கையோட இந்த திருப்புகழை படிங்க, நிச்சயம் உங்க ரெண்டு பேரையும் முருகர் சேர்த்து வைப்பாரு. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நீங்க செல்ல வேண்டிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு. கொங்கு நாட்டில் இருக்க ஏழு சிவஸ்தலங்கள்ல இரண்டாவது தலம் தான் இந்த திருச்செங்கோடு. கணவன் மனைவி இருவரும் மனமுத்து மகிழ்ச்சியோட வாழவும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரவும் வழிபட வேண்டிய தலங்கள்ல இந்த திருச்செங்கோடு முக்கியமான ஒரு தலம்னு சொல்றாங்க. இந்த திருச்செங்கோடுக்கு நீங்க எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் சேலத்துல இருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த திருச்செங்கோடு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் வந்து தினமும் காலையில ஆறு மணில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. இந்த தலத்தோட சிறப்பு என்னன்னா இங்க சிவன் வந்து அர்த்த நாரீஸ்வரரா நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு. அதாவது ஒரு பாதி ஆண் உருவமும் ஒரு பாதி பெண் உருவமும் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. இங்கதான் நம்மளோட பார்வதி தேவி கேதார கௌரி விரதம் இருந்து சிவனை பூஜித்து இறைவனோட திருமேனில ஒரு பகுதியை தம்முடையதா பெற்று என்றும் இறைவனை விட்டு பிரியாமல் இருக்க வரம் பெற்றாங்க. இந்த தலத்துலதான் இறைவனும் இறைவியும் எப்போதும் சேர்ந்து தரிசனம் தருவதனால பிரிந்து வாழும் தம்பதியர் கூடி வாழவும் கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படவும் தரிசிக்க வேண்டிய தலமாக திருச்செங்கோடு விளங்குகிறது. திருப்புகழ்ல நம்மளோட அருணகிரிநாதர் வந்து இந்த கோவில்ல இருக்கிற முருகப்பெருமானை பற்றியும் பாடியிருக்கிறாரு. செங்கோட்டு வேலவர் சந்நிதிக்கு முன்பு உள்ள மண்டபத்தின் தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் மிகுந்த கலை நுணுக்கத்துடன் சிற்ப வேலைப்பாட்டோட ஒரு சான்றாக காட்சியளிக்கிறது. ஸோ யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ, எந்தெந்த கணவன் மனைவிக்கு பிரச்சனையா இருக்கோ, இல்லை கணவன் மனைவியெல்லாம் பிரிஞ்சு வாழுறீங்கன்னா அவங்க எல்லாரும் திருச்செங்கோடுல இருக்கிற இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு முடிஞ்சா போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷத்தையும் ஒற்றுமையும் காண்பீங்க. இது நம்மளோட அருணகிரிநாதரும் சொல்லியிருக்காரு. இது வந்து சேலத்துல இருந்தும் போகலாம், ஈரோட்டுல இருந்தும் போகலாம். மறக்காம இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நம்மளோட சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அதோட நான் சொன்ன அந்த திருப்புகழையும் தினமும் பாராயணம் பண்ணுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில முருகப்பெருமான் ஒளியேத்தி வைப்பாரு, இது நிச்சயம்.